நானூறு நாயை கூட வச்சு மேய்ச்சரலாம். இந்த பிள்ளைங்களையும் புருஷனையும் வச்சு மேய்க்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அம்மா அம்மா, இங்க வந்து பாருங்க. இவன் ஒருத்தன் பச்சை மிளகாய் தின்னு கத்திட்டு இருக்கிற மாதிரி கத்திட்டு இருக்கிறான் பாரு. என்ன பிரச்சனை? எதுக்கு இந்த கதை கத்துற? அம்மா, என் டப்பாக்குள்ள இருக்க பென்சில் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாமா. யார் உங்க அப்பனா? அம்மா, அப்பா எதுக்குமா என் பென்சிலை திருட போறாரு? தம்பி தாமா. ஏன்டா உன்ற தம்பி எடுத்தா அதுக்கு பேர் திருட்டாக்கோ? அடுத்தவங்க எடுத்தாதான்டா அதுக்கு பேர் திருட்டு. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு கிடையாது. அறிவு கட்டவனே, இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கிற, இது கூடவா தெரியாது? ஐயோ அம்மா, உங்ககிட்ட மட்டும் பேசியே என்னால சமாளிக்க முடியலம்மா. சரி சரி, டியூஷனுக்கு நேரமாச்சு, போறியா? மா, டியூஷனுக்குலாம் போலாமா, நான் வீட்ல உட்காந்தே படிக்கிறேம்மா. அதெல்லாம் எனக்கு தெரியாது. டியூஷனுக்கு போய் நல்லா படிச்சாதான் வெளிநாட்டுல இருந்து பொண்ணு கட்ட முடியுமாக்கோ? மரியாதையா டியூஷன் கிளம்புற வேலை பாரு. ஒவ்வொரு வீட்ல ஸ்கூலுக்கே சேர்த்து விட மாட்டேங்கிறாங்க. நான் டியூஷனுக்கு சேர்த்து விட்டுருக்கேன், இந்த பையன் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான். ம், எங்க அம்மா பேசிட்டு போறதுல என்ன கெட்டவன் தான் நினைக்கிறீங்க? எங்க அம்மா என்னை எந்த டியூஷன் சேர்த்து விட்டுருக்காங்க தெரியுமா? கொரியா கத்துக்கிற டியூஷன்ல சேர்த்து விட்டுருக்காங்க. கொரியா மொழியை கத்துக்கிட்டு நான் கொரியன் மாதிரி ஆகணுமா, அப்பதான் நான் ரொம்ப அழகான பையனா வளருவேனா. எங்க அம்மாவோட கற்பனை. எங்க அம்மாவை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அவனுங்க வேற குய்யமியா குய்யமியா குய்யமியான்னு கத்திக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தமிழே புரிய மாட்டேங்குது, இதுல கொரியா வேறயா? என்ன மாதிரி உங்க வீட்ல யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.